நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன் என்னோட ஊர் சென்னை இன்றைக்கி நான் லீவு கேட்டுட்டு சென்னைக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதுக்கப்புறமா நியூயார்க்கில் இருந்து சென்னைக்கு டிக்கெட் போட்டேன் நியூயார்க் டு அபுதாபி அபுதாபி டு சென்னை கனெக்டிங் ஃப்ளைட்டு தான் இப்போது ஃப்ளைட்டு நாலு மணி நேரம் லேட்டாக வருது அதுக்கப்புறம் ஒரு வழியாக பதினஞ்சு மணி நேரம் பயணம் செஞ்சு அபுதாபி வந்து இறங்கினேன் அடுத்த விமானம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு நேராக தண்ணி கூட வாங்கலை கடகடன்னு போர்டிங் அடைஞ்சேன் விமானத்தில் ஏறி ஜன்னல் சீட்டுக்கு பக்கத்துலேயே மெல்ல அந்த காற்று வீச அனுபவிச்சுக்கிட்டு கையில் இருந்த ஆங்கில நாவலான ஐபேட்டோட உக்காந்துருந்தேன் சென்னைக்கு போகிறதுக்காக நியூயார்க் குளிருக்கு போட்ட வின்டர் ஜாக்கெட்டோட அந்த விமானத்தில் உக்காந்துருந்த ஒரே ஆளும் நான் தான் அங்கே யார் வருவாங்க என் சீட்டுக்கு பக்கத்தில்ன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தப்போ தான் அதே டுவெண்ட்டி ஒன் பின்னு சொல்லிட்டு டிக்கெட்டு எழுந்தினபடி ஒரு பெண் வந்து வர வராங்க நல்லா கரிய பெரிய உருவம் ஸ்டிக்கர் போட்டு லட்சுமி டாலர் வரைய கழுத்தில் போட்டிருந்தாங்க வெள்ளந்தியாக சிரிச்சுக்கிட்டு பக்கத்தில் வந்து வேற சிட்டுன்னு சொல்லி கொஞ்சம் உடஞ்ச ஆங்கிலத்தோடு கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க பார்த்தாலே தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டு பொண்ணுன்னு சொல்லிவிட்டு அப்போ தான் சென்னையில் வந்து நிறைய கேரள மக்கள் வர்றது உண்டு சென்னை ஃப்ளைட்டில் அப்போ நான் யோசிப்பேன் அவரை கேரளாவாக இருப்பாங்களோன்னு சொல்லி எடை போட்டேன் ஆனால் அவங்க பேசின இங்கிலீஷை வச்சு நான் அவங்க தமிழ்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் மிகையான தங்க நகை பொருந்தாத புது புது ஸ்வெட்டர் யாரோ கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கணும்னு சொல்லி நினச்சேன் ஏர் ஹோஸ்ட்டுக்கிட்ட தண்ணி கேட்டேன் இந்த பொண்ணு தாங்கிட்ட இருந்த பழ ஜூஸை எடுத்து நீட்டினாங்க ட்ரிங்க்குன்னு சொல்லி சொன்னாங்க ரொம்ப நட்போட தமிழான்னு சொல்லி கேட்டேன் அவ்வளோதான் அப்போது அந்த பொண்ணு நீங்கள் தமிழா நான் ட்ரெஸ்ஸு தோரணையெல்லாம் பார்த்து வேறு ஊர் காரவுகன்னு நினச்சேன் இங்கேன வேலை பார்க்குறீங்களோ ஆமாங்க நீங்கள் நானும் தான் எங்கேருந்து வரீங்க அமெரிக்காவிலேருந்து வரேன் சாஃப்ட்வேருங்களோ அதுவா எ எஜமானர் வீட்டில் கூ கூட அவங்க மகன் இப்போ அதுதான் படிக்கிறாங்களாம் எஜமானர்னு சொல்லி சொன்ன அடுத்த நிமிஷமே எனக்கு புரிஞ்சு போச்சு அந்த பொண்ணு அரேபியாவில் வீட்டு வேலைக்கு போன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நல்ல அனுபவம் எனக்கு காத்திருக்குன்னு சொல்லிவிட்டு நான் நாவலை தூக்கி போட்டு ஹேண்ட் ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்தேன் அப்படியா அவங்க வீட்டில் எவ்வளோ பேர் அண்ணன் தம்பி குடும்பமாக வசிப்பாங்க ஆம்பளைங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்க அண்ணன் பொண்டாட்டி தான் என்னை வேலைக்கு எடுத்துச்சு மூணு பசங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு நான் தான் வேலைக்கு போய் வந்த பறவு பிறந்துச்சுங்க பாசமான பிள்ளைங்க இவ்வளோ பேருக்கும் நீங்கள் ஒருத்தர் தான் வேலை பார்க்குறீங்களோ முதல்ல நான் மட்டும்தேன் இப்போது இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு ஃபிலிப்பினோ பொண்ணு ஒரு தோட்ட வேலை ஆள் இவங்களுக்கு எல்லாம் நான் தான் என் சீனியரு நான் தான் மேனேஜரு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையோடு சொன்னாங்க அந்த பொண்ணு ஏ அப்பா எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க ஒம்பது வருஷமாக செய்கிறேன் தனியாகவாக இருக்கீங்க உங்கள் குடும்பம்லாம் எங்கே இருக்காங்க வேலூர் தான் என் ஊர் ஒரே பிள்ளை எனக்கு எனக்கு புருஷனும் சரியில்லாத புருஷன் வேறு வழி இல்லைன்னு என் பிள்ளையை எங்கள் அண்ணன் வீட்டில் தான் வந்து விட்டு வளர்றான் அவன் அண்ணனுக்கு நிறைய கடை வேற இருக்குது சரின்னு முப்பத்தஞ்சு வய முப்பத்தஞ்சு வயசுலேயே நான் அரேபியாவுக்கு கிளம்பிட்டேன் ஓடிட்டு ஒம்பது வருஷம் ஓடிச்சு புள்ள அடுத்த வருஷம் பன்னெண்டாவது வகுப்பு போகிறான் பேகங்கிட்ட அதை என் முதலாளி பொண்டாட்டி அவங்கக்கிட்ட இந்தியாவுக்கே என்னை அனுப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டேன் அதுவும் பிள்ளை மாதிரியே படிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி சொன்னப்போ தான் நீ வேணா போயிட்டு திருப்பி வந்துடுன்னு சொல்லி சொன்னாங்க அவங்களுக்கு நான் இல்லாமல் முடியாது அவங்க பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாதிரிதான் நான் ரெண்டு மாதம் ஊருக்கு போனாலே அழுதுபிடுவாங்க ஃபோன் போடுங்க வேலூருக்கு நம்ம பையனுக்கும் இந்த இதுகளுக்கும் இடையெல்லாம் மாட்டிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க இப்போவும் ரெண்டு மாதம் லீவில் தான் போகிறேன் அப்போ தான் என்னை அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லியே சொன்னாங்க போய் பிள்ளையை எங்கேயாச்சும் டியூஷன் சென்டரில் பார்த்து சேர்த்து விடணும் அண்ணன் படிக்கலை அண்ணி இவங்கக்கிட்ட அன்பாகவே இருக்காது ஏதோ சோ சோறாவது போடுறாள்னு சொல்லி நானும் நினச்சிக்குவேன் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு தான் பிள்ளைய விட்டுட்டு எலமையை தொலைச்சி வேறு நாட்டில் தாயாக வேலையாக இருக்கிறாளையே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயற்பாகவே இருந்துச்சு அப்புறம் கேட்டேன் உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு சொல்லிட்டு ஏன் நான் நல்லா தானே இருக்கேன் இங்கே பார்த்தியா எட்டு சவரம் ரேஸ்லட்டு வேகம் கொடுத்துச்சு இந்த கோட்டு ஹேண்ட்பேக் எல்லாம் அவங்க கிஃப்ட்டு கொடுத்துச்சு ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி சாக்லேட் டப்பாக வாங்கி கொடுத்து தந்துச்சு ஏர்போர்ட்டில் ஏசி காரில் வந்து குடும்பமாக விட்டாங்க பிள்ளைங்க வேற ஒரே அழுகை தான் திரும்ப சொல்லி பத்து தடவை கேட்டு தான் என்னை அனுப்புகிறாங்க இதுவும் என் குடும்பந்தே முதல்ல அரம்பி தெரியாமல் கஷ்டப்பட்ட வந்ததில்ல அப்புறம் இப்போ நான் தான் குயின்னு அங்கே என் பிள்ள காலேஜ் முடித்தா அவனையும் இங்கே அரேபிக்கே இருக்கேன் கூப்பிட்டா வருவான் அவங்க உங்கள் மகன் உங்கள் அண்ணனுக்கு அவன் க்ளோஸ்லையா அதெல்லாம் வருவான் வருவான் அவன் வந்து கண்டிப்பாக என் கூட வருவான் அண்ணன் வேறே பாவம் எவ்வளோ நாளாக என் பிள்ளைய வளர்க்குறாரு அண்ணி ஒரு கலீஜு நான் மாதம் மாதம் எவ்வளோ அனுப்புனாலும் ஏதோ கடனுக்கு இவனை பார்த்துக்கிற மாதிரி சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்கும் அண்ணன் பொண்ணு சின்னது அதுதான் இவன் மேலே பாசமாக இருக்கும் என்ன வேலை கிடைக்கும் அவனுக்கு நீங்கள் அவனை இங்கே கூப்பிட்டு வரேன்னு சொல்கிறீங்க நீ தான் படிச்சிருக்கல சொல்லு இன்ஜினியரிங் சேர்க்கவா இப்போது அதில் தானே வேலை கிடைக்குதாமே ஆமாம் துபாயில் நிறைய சாஃப்ட்வேர் ஏறும் இருக்காங்க உங்கள் ஊரில் தெரியல சரி வேலூரில் என் நண்பர் ஒருத்தர் கோச்சிங் இன்ஸ்டியூட்டு நடத்துகிறாரு ராணிப்பேட்டில் பில் பசங்க அங்கே படிக்கிற நிறைய நம்பர்லாம் உனக்கு தரேன் விசாரிங்க அப்படியா ரொம்ப தேங்க்ஸு ஒன்னாண்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம் பார்க்க திமிராக இருக்க இதாண்ட உக்காரணமானு சொல்லி எதுவும் யோசித்தேன் நம்ம ஊர் நம்ம ஊர் தான்றதை காமிச்சிட்டேன் படித்த பிள்ளை படித்தபுள்ளதே நானும் உங்களை மாறுத்தேன் நீங்கள் அரேபியா நான் அமெரிக்கா உங்களை ஒரு குடும்பம் நல்லா பார்த்துக்குறாங்க நானே தான் என்னை பார்த்துக்கணும் என் குடும்பமும் இப்போ இந்தியாவில் தான் இருக்குது எங்களுக்கும் ஹோம் லோன் எல்லாம் இருக்குது என்னை எங்கள் வீட்டில் என்னை யாரும் போக சொல்லலை நான் மூணு மாதத்தில் ரிட்டன் ஆகிறேன் ப்ராஜெக்ட் முடிஞ்சு அவ்வளோதான் வித்தியாசம் அப்போது நீ அமெரிக்கா வேலைக்காரி நான் அரேபியா வேலைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்தாங்க சேர்ந்து ஏதோ காமெடி வீடியோ பார்த்த மாதிரி சென்னையும் வந்துட்டாங்க உங்கள் வீட்டில் வந்துடுவாங்களா நான் வேணால் வெயிட் பண்ணிட்டா என் அண்ணன் வேலூர்லேருந்து நேற்றே வந்துருச்சு வந்துட்டாங்க ஐ மிஸ் யூ கண்ணீர் வந்தது அவருக்கு மீட்டு அக்கா இந்தாங்க நம்பர் ஒரு தைரியமான புத்திசாலி பெண்ணை சந்தித்ததோட மனநிறைவு நிறைவு இமிகிரேஷன் வர விடை கொடுத்தார் ஆயிற்று அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு மகன் படித்து இன்னைக்கு அரேபியா போய் நினைக்கிறேன் அல்லது இவர் இந்தியா திரும்பி இருக்கலாம் இல்லை கோரை பார்த்து என்னை தொடர்பு கொள்ளி இருந்திருக்கலாம் அக்கா ஐ ரிமெம்பர் யூ என் நம்பர் கொடுத்தனா உங்கள் நம்பர் வாங்கவே இல்லை இப்படின்னு சொல்லிட்டு தோழி ஒருத்தங்க தன்னோட அந்த நினைவுகளை பதிவிட்டுருக்காங்க உண்மையிலுமே இந்த மாதிரியான ஒரு நல்ல தருணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது இது இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நிச்சயமாக இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டதுண்டு ஏன்னா இங்கே அமெரிக்காவில் படிக்கிற அந்த பெண்மணி அதாவது சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ அல்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த பெண்ணோ இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அடிக்கடி சந்திச்சிருக்க மாட்டாங்க எப்பயாவது ஒரு தடவை தான் சந்திச்சுருந்துருப்பாங்க இப்போது அவங்க அதாவது அவங்க நிச்சயமாக வந்து அவங்க பையனை ஒரு நல்லபடியாக படிக்க வச்சு அரபியாவுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருப்பாங்க கண்டிப்பாக அதுதான் நடந்தும் இருக்கும் அவங்களுடைய அந்த குடும்பம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க அந்த நினைவை ரிமெம்பராக வந்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க இது உண்மையிலுமே நிகழ்ச்சியான தருணம் தான் இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு அனுபவம் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கலாம் அதாவது நீங்கள் அதாவது ஃப்ளைட்டில் தான் போகணுன்னு இல்லை பஸ்லேயோ அல்லது ட்ரெயின்லேயோ போகும்போது யதார்த்தமான இந்த மாதிரியான ஒரு சந்திப்பை வந்து நீங்கள் சந்திச்சுருந்துருப்பீங்க அப்படி நீங்கள் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்